தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இயேசு மரிசூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். தூய ஆவியானவரை நோக்கி மன்றாட்டு. தூய ஆவியாரே, இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்தில் இருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்ப்பிக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகளை ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். ஒளியை உண்டாக்கிய உன்னத இறைவா, ஒளியின் நிறைவும் பகலும் நீரே. இரவின் இருளை என்றுமே அறியா ஒளியே, ஒளியின் உள் நின்ற சுடரே. வானம் வெளுத்தது, நாளும் விடிந்தது, கானம் பாடி மகிழ்ந்து எழுந்தோம். விடிவெள்ளி எழவே பகல் வந்தது போல் அடியிருள் அகல்க, ஒளி பிறந்திடுக.
துயவர் நீரம் வேண்டல் கேட்பீர். தீயவை தீயவற்றை நாடும் பற்றையும் மாய்கை மயக்கம் அனைத்தையும் அகற்றி தூயவராகவும் திருமுன் நிற்போம். எரியும் கோபமும் பகையும் பகையும் களைந்து உணவு பிரியம் தணிந்து சிற்றின்பத்தின் பற்றுதல் அகற்றி முற்றிலும் உமக்கு பணி புரிவோமே. திடமுள மனமும் கற்புள்ள உடலும் வடுவில்லா வாழ்வும் வாழ்த்து பாடலும் நிறைந்த நாளாய் இந்நாள் மலர்ந்திட கிறிஸ்துவே உம் அருள் நிறைவாய் தருவீர். நேரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய் உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆமென். நன்மைகளை தந்தவரே இறைவா, உமக்கு இதோ எங்களுடைய நன்றியின் பாக்களை சமர்ப்பிக்கின்றோம். காலை கண்விழிக்கச் செய்து கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் எங்களை வழிநடத்தியவரே, தொடர்ந்து புதிய விடியலையும் புதிய நாளையும் எங்களுக்கு கூட்டி சேர்த்தவரே, எங்கள் உடலில் ஒவ்வொரு உறுப்புகளையும் நீர் மீண்டுமாக உயிர்த்தெழச் செய்து இயங்க வைத்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்களோடு கூட உறங்கியவர்களையும் எங்கள் குடும்பத்தார், எங்களுடைய உடன் பிறந்தோர், பிள்ளைகள், எங்கள் குடும்பத்தில் இருப்போர் அனைவரையும் நீர் மீண்டுமாக சேர்ந்து உமது அன்பை சுவைத்து வாழும் ஆசீர்வாதத்தை தந்து இப்புதிய ஆண்டில் விடிய எங்களை உயிர்த்தெழச் செய்தவரே உமக்கு கோடான கோடி நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். எங்களுடைய கருத்துக்கள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து இந்நாள் முழுவதும் உமது ஆவியானவரின் அருளால் நிரப்பி எங்களை காத்தருளும். நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே.
நன்மையெல்லாம் தந்தவனே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. ஆண்டவரே, ஆதியும் நீர் அந்தமும் நீரே, ஆட்கொண்ட ஆவியும் நீர் அரசரும் நீரே. ஆண்டவரே, ஆதியும் நீர் அந்தமும் நீரே, ஆட்கொண்ட ஆவியும் நீர் அரசரும் நீரே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. கண்ணோடு ஒளி தந்து காண வைத்தீரே, காட்சியெழில் கோடி தரும் கர்த்தரும் நீரே. உணவோடு சுவை படைத்து உண்ண வைத்தீரே, ஊட்டிவிட்டு தான் மகிழும் அன்னையும் நீரே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. நிலையான வாழ்வினுக்கு அழைத்தவர் நீரே, நிறைவாழ்வை வழங்குகின்ற இறைவனும் நீரே. மண் புண்வின் தணல் காற்றை படைத்தவர் நீரே, மண்டலங்கள் அனைத்தையும் தந்தவர் நீரே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. அருள்வாக்கு. அன்பர்களே, நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல. ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது. நீங்கள் எல்லாரும் ஒளியை சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர்கள் அல்ல. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும். மன்றாட்டுக்கள். நம் மீட்பர் புது வாழ்வுக்கு உயிர்த்தெழுந்து அச்சத்தில் நின்று உலகினை விடுத்தார். நாம் அவரை புகழ்ந்து மன்றாடுவோம். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் உயிருடன் எழுப்பப்பட்டீர் என்பதை இந்த நாளின் தொடக்கத்திலேயே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே நாங்கள் வரும் காலத்தை நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்றோம். நாங்கள் எம் மன்றாட்டுக்களை இக்காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக்குகிறோம். எங்களுடைய கவலைகள், நம்பிக்கைகள், தேவைகள் அனைத்திலும் நீர் எங்களை கண்காணித்தருளும்.
உம்மீது நாங்கள் கொண்ட அன்பை இன்று எங்கள் ஆழப்படுத்தியருளும். நாங்கள் எல்லாவற்றிலும் எங்கள் நலத்தையும் பிறர் நலத்தையும் தேடச் செய்தருளும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்களுடைய சொந்த துன்ப துயரங்களின் வழியாக பிறரது துன்ப துயரங்களை கண்டுணர கற்றுக்கொள்வோமாக. அவர்களுக்கு உமது பரிவன்பை நாங்கள் காட்ட துணை புரியும். நமது விண்ணப்பங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இறைவன் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக நம்மை அர்ப்பணிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உலகின் உண்மையான ஒளியே, அனைத்து மாந்தர் மீதும் உமது மீட்பின் ஒளியை ஒளிரச் செய்கின்றீர். இவ்வுலகில் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டுவதன் வழியாக உமது வருகையை நாங்கள் பறைசாற்றிட எங்களுக்கு அருள் தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். Have a blessed day. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.